கரெக்டா பதில் சொல்லணும். டிஆர்பி ரூபாய் என்னாச்சு?
அது வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
7 லட்சம் ரூபாய் என்னாச்சு?
அது வந்து யாருக்கு கொடுக்க விருப்பம் அதை கொடுத்துருவோம்.
என்ன கொடுக்க விருப்பம்? ஓட்டு போட்டவங்க மட்டும் கொடுக்கணும்னு சொல்லுங்க. எனக்கு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நாங்க தாராளம் போய்கிட்டே இருக்கோம்.
அப்படி நான் சொல்லுவேன். நான் அப்படி சொல்லலையா? அப்படி சொல்லு.
உங்களுக்கு நீங்க தாராளம் சொல்லுங்க, நாங்க போய்கிட்டே இருக்கோம்.
அந்த வார்த்தை நான் கொடுக்க இஷ்டப்பட்டாலும் நீங்களே இன்க்ளூடிங் நீங்களும் இருக்கலாம்.
நான் என்ன ஓட்டு போட்டவனுக்கு மட்டும் நீங்க வாய் மூலம் சொல்ல எழுத்த வேண்டாம், வாய் மூலம் சொல்லுங்க, நாங்க போய்கிட்டே இருக்கோம்.
எதுக்கு எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒண்ணுதானே.
ஆமா
இல்லையா?
எதுக்கு கொடுத்துட்டு குடுக்காதெல்லாம் இருக்கட்டும், குடுக்க எல்லாரும் கொடுத்துருவோம்னு சொன்னா முடிஞ்சிருச்சா?
ஆமா, சொல்லிக்கிட்டு இருந்தா போய்கிட்டே இருக்கோம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபம் இருக்காது.
நீங்க மனஸ்தாபம் இருக்காது.
கொடுப்பீங்க, கொடுக்கல அது வேற.
என்னது, நான் என்ன பிச்சையா இருக்கோம்?
நான் நீங்க
ஒருத்தவங்க பிச்சை எடுக்கிறதுக்கா வந்திருக்கோம்.
சரி, இது வந்து கொஞ்சம் நாவலகத்தோட நம்ம பேசிக்க அவ்வளோ அது இருக்கிற தேவையில்லை.
எவனும் எவனுக்கு குறைஞ்சவனா இருக்கானா? ஆமா, எனக்குள்ளது ஆயிரம் பேர் பாட்டு பத்தி என்ன ஆச்சு?
அதை நான் சொல்லிட்டேன். அந்த அவங்ககிட்ட போகலாம்.
இல்ல அவங்க
நீங்க சொல்லுங்களா?
அதெல்லாம் இல்ல மாமா, அதெல்லாம் இல்ல.
நான் பேசி சொல்லியாச்சு, வரும் வந்துடும்.
சொல்லியாச்சு, ஒன்றும் வரல. இவ்வளோ நாள்
நான் என்ன சொல்ல, பேங்க் இருக்கலாம் வாங்காம இருக்கலாம், உங்க கைக்கு வரும்.
ஆமா மா, என்னைக்கு மாமா வரும்?
போதுமா?
நீங்க முதல்ல வந்து இப்படிதான் சொன்னீங்க. எந்த இது வந்தது? ஒரு நாள் வச்சு ரூபாய் நீங்க 2 கட்டு ரூபாய் எடுத்து போட்டீங்க.
உங்களுக்கு அது இருக்கும்.
என்னைக்கு வந்தது எங்களுக்கு?
உங்களுக்கு அது அவங்களுக்கு கொடுக்கலன்னா நீங்க சொல்லுங்க போதுமா?
எங்களுக்கு என்னைக்கு வந்தது?
இது வரைக்கும்
அவங்க கைக்கு போகலன்னா நீங்க சொல்லுங்க.
கையில அதாவது தேவைப்படையில கிடைக்கணும்ல, அதுக்காண்டிதான் அவங்க கேட்காங்க.
என்னைக்கு கிடையாது? அவன் விநாயகர் பிள்ளை எடுத்து போய்கிட்டே இருப்பான்.
தேவைப்படையில கிடைக்கணும்ல.
இது வந்து
அண்ணா மருமச்சி திட்டம் யூனியன் போட்டுருக்கீங்க, பஞ்சாயத்து பிரசிடண்ட் தனி ராஜ்யம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான்.
இல்ல இப்போ பிரசிடண்ட் வாங்கியாச்சு, கொடுக்க மாட்டேன் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்க மாதிரி இல்ல அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்காங்க. அதுதான் அப்போ எதுக்கு நம்ம கொடுக்க கூடாதுன்னு நினைக்காங்க. அப்ப நம்ம சேர்மன்ட்ட கேட்போம் அப்படின்னு நினைக்காங்க.
நம்ம கேட்டாங்க, அது
அவர் பிரசிடண்ட் வந்து தகவல் கொடுக்கணும்.
நீங்க கரெக்டான முடிவு சொல்லுங்க.
அது அது ரெண்டு குரூப் எனக்கு போன் போட்டுச்சு.
இல்ல கான்ட்ராக்ட் இன்ன வச்சு நீங்க பேசுங்க, கான்ட்ராக்ட் பேசுங்க. அவன் வந்து நீங்க சேர்மன் சொல்லட்டும், நான் உங்களுக்கு 3% கவுன்சில் கொடுத்துருக்கேங்க. எங்க நீங்க நீங்க வந்து 3% கொடுத்துருன்னு சொல்லுங்க.
வாங்கியாச்சு,
ஆனா உங்ககிட்ட கேட்க மாட்டோம், கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்தோம். அவர் சேர்மன் பதில் சொல்லட்டும்.
சேர்மன்ட்ட வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் கொடுத்தாச்சு, சேர்மன்ட்ட வாங்கிக்கோன்னு சொல்லி இப்போ 20 நாள் ஆயிட்டான்.
கான்ட்ராக்டுக்காரரு
எனக்கு வந்து தம்பி கொடுத்தாப்புல, அது மாதிரி தம்பி கொடுப்பாங்க, அவங்க
கான்ட்ராக்டுக்காரரு
கான்ட்ராக்ட்காரர் நீங்க தானே மாமா விட்டுருப்பீங்க.
நினைக்காங்க.
கான்ட்ராக்ட்காரர் எங்கிட்ட கேட்க அண்ணா வச்சுட்டு முழு அதிகாரம் உங்களுக்கு தானே. கான்ட்ராக்ட்காரங்க ஏத்து டெண்டர் போட விட்டா டெண்டர் போட விட மாட்டீங்க.
அதாங்க பக்கத்துல இருக்கவங்க கேளுங்க.
நாங்க ஏத்து டெண்டர் போட்டா டெண்டர் போட்ட உடனே ஸ்டேஜ்ல க்ளோஸ் பண்ணுவீங்க. டெண்டர் போட்டா நீங்க தான் மாமா பொறுப்புக்கு.
ஏமா அது உங்களுக்குள்ளது உங்களுக்கு வந்துடும். அது வாங்கி தரக்கூடிய பொறுப்பு என் பொறுப்பு சரியா?
எவ்வளவு என்னது மாமா, என்னைக்கு வரும்?
நான் அன்னைக்கு அதான் அன்னைக்கு போகலன்னு சொன்னேன். நான் அவர்கிட்டே அதுதான் சொன்னேன், வாங்கி கொடுத்துருவோம்.
நீங்க கட்சியில தலையிடக்கூடாதுங்க.
இல்ல உங்களை
அன்னைக்கு நீங்க
நான்
கருத்து
பேசும்போது கட்சி
கட்சி
கேட்கவும்
தலையிடக்கூடாதுங்க. அன்னைக்கு நீங்க பேசும்போது எல்லாம் சொல்லி 2% அதெல்லாம் இந்த கட்சிக்கே வரல. இது கவுன்சிலருக்கு முறைக்கு வந்திருக்கு, கட்சிக்கே வரல. கவுன்சிலருக்கு முறைக்கு நீங்க சொல்லுங்க.
இல்ல உங்க சூழ்நிலை தெரியுது. நீங்க உங்களை அப்படி சங்கடப்படுத்தவும் எனக்கெல்லாம் ரொம்ப சங்கடமா இருக்கும்.
அண்ணா மருமச்சி திட்டத்துல, மாமா அண்ணா மருமச்சி திட்டத்துல
பொய் சொல்லல.
ஆனா குடுக்கல காணாது.
ஒழுங்கா பண்ணது ஒரே ஆளு தான், இந்த அக்காவுக்கு மட்டும்தான். அன்னைக்கு நாங்க எடுத்து டெண்டர் போட்ட போய் மட்டும்தான் எங்களுக்கு கிடைச்சது. ஏன் குத்துக்குள்ள கூட நான் எடுத்து டெண்டர் போட எனக்கு இன்னும் வரல. 2,60,000 ரூபாய் போனா போதும்னு விட்டுட்டேன். நான் ஒரு 4 நாள் 5 நாள் தான் 2,60,000 ரூபாய்.
நான் வாங்கி கொடுக்கும்போது அதுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்கிறேன்.
நான் எங்க ஊர்ல ஒரு 97 லட்ச ரூபா, 86 லட்ச ரூபா டெண்டரு.
இப்போ
86 லட்ச ரூபா டெண்டரு, ஒரு பைசா எனக்கு வரல. நானும் ரெண்டு தடவை கேட்டேன், ரெஸ்பான்ஸ் இல்ல. நம்ம போய் அவன்கிட்ட போய் நம்ம போய் கை கட்டி கேட்கலாம், பிரசிடென்ட் போய் நம்ம கை கட்டி கேட்கலாம், தூர விடுதுன்னு விட்டாச்சு. இந்த அக்காவுக்கு மட்டும்தான் ஒழுங்கா போயிருக்கு. பிஆர்டி டெண்டரு நீங்க பிஆர்டி
தம்பி
சரி, அதே மாதிரி போகும்.
டெண்டர்
என்னாச்சு?
அந்த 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 மழை அதே மாதிரி போகும்.
நீங்க அம்மா நீங்க சொல்லுங்க.
ஆ, பாத்து.